நடிக்கிறதை தாண்டி அழகழகாக ட்ரெஸ் பண்ணி Instagramல, Twitterல, Facebookல போஸ்ட் பண்ணுறதே ஆக்ட்ரஸ்க்கு ஒரு ஃபுல் டைம் ஹாபியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி போஸ்ட் பண்ணுற பிக்சர்ஸை நிறைய பிக்சர்ஸ் வந்து ஃபேன்ஸ் லைக் பண்ணுறாங்க, ரசிக்கிறாங்க. பட் ஆனால் ஒரு சில பிக்சர்ஸ் வந்து ஒரு கான்ட்ரவர்சியில் முடிஞ்சிருது அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. ஸோ அப்படி இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு கான்ட்ரவர்சியில் மாற்றி இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா Rakul Preet Singh. எஸ், இப்போ ரீசெண்டாக வந்து Instagramலையும் Twitterலையும் ஒரு ஃபோட்டோ ஒன்று அழகாக ட்ரெஸ் பண்ணி ஒரு ஃபோட்டோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்கு வந்து நிறைய பேர் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் ஒருத்தரோட கமெண்ட் வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியாக இருந்தது அப்படிங்கிறதுனால ரகுலே வந்து டேரெக்டாக அவங்களுக்கு ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் போய் உங்கள் அம்மா கிட்ட கேளு, உனக்கு கொஞ்சமாவது ஒரு பேசிக் சென்ஸாவது அவங்க கொடுத்துருக்கணும். இந்த மாதிரி ஆளுங்க இருக்க வரைக்கும் உமன் சேஃபாகவே இருக்க முடியாது. வெறும் வந்து ஈக்குவாலிட்டி சேஃப்டி பற்றி டிபேட் பண்ணுறதுனால பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு ஹேஷ்டாக் SickMind அப்படின்னு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. அண்ட் ரக்குலோட இந்த ட்வீட்டுக்கு கூட நிறைய பேர் திட்டியிருந்தாங்க. நீங்கள் எதுக்கு இப்போ இப்படிலாம் பேசுறீங்க, ஏன் இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதுக்குமே Rakul வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. எல்லாருமே என்னோட எத்திக்ஸை கொஸ்டின் பண்ணுறீங்க, பட் ஆனால் யாராவது உமனை இப்படி ஆப்ஜெக்டிஃபை பண்ணி பேசினா அதை யாருமே கொஸ்டினே பண்ண மாட்டீங்க. நான் என்னோட வேர்ட்ஸை சூஸ் பண்ணி தான் பேசினேன், இந்த மாதிரி பேசினா தான் அந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் புரியும் தான் பேசினேன். I'm sure கண்டிப்பாக அவங்க அம்மாவும் கண்டிப்பாக அவனை அடிச்சிருப்பாங்க அப்படின்னு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. பட் ஆனால் இதுலேயுமே கூட இந்த கான்ட்ரவர்சி முடியலங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, யாரோ ஒருத்தர் உங்களை பற்றி தப்பாக பேசினான்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ அவங்க அம்மாவை பற்றி தப்பாக பேசுகிறீங்க, ஸோ அவனுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்க போகுது அப்படின்னு இந்த கான்ட்ரவர்சி பெருசாகிக்கிட்டே தான் போகுது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சினிமா பற்றின நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க inandout சினிமாக்கு SUBSCRIBE பண்ணுங்கள்.